you mm -hmm. இப்படி தாண்டிவேன் திடீர்னு சொல்லாமக்கெல்லாம் ஓடி போவான் அப்புறம் அவனே திடீர்னு சொல்லாம வந்துருவான் இவனுக்கு இதே பழப்பா போச்சு அவனும் பசியோட வந்துருப்பான் அவனுக்கு சோத்த போடு போடு போடுபல அப்புறம் இருக்கு ஒரு தடவை கோச்சு மூஞ்சி தூக்கிட்டு போயிட போறான் போடுபுல கண்ணம்மா கைப்பட்டாலே சாப்பாடு ஒரு தனி ருசி எவ்வள வீட்டுல ஏதோ கோச்சுக்கு வந்திருக்காண்டி அதனாலதான் அடுத்த நேரம் உங்ககிட்ட சோத்துக்கு வரதுக்கு இப்பயே தாஜா பண்றா பாரு கண்ணம்மா கிட்ட வர்றதுக்கு எனக்கு எந்த நேரமா இருந்தா என்ன சாப்பாடு கேண்டா ஏதோ வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கிறதாக அப்பா சொன்னாரு ஏன்டா போக மாட்டேன் நட முடிக்கிற இல்ல இல்ல வேற ஒரு முக்கியமான வேலையை பழஞ்சுக்கிட்டு இருக்கேன் அநேகமா கூடிய சீக்கிரம் கிடைச்சிடும் நினைக்கிறேன்

காலல படாமே பாத்து நடந்து போ. புடிச்சா என்ன? பொழுது போற வர இடம்தானே? சண்டை கூடுற நேரத்துல வண்டி போட்டினா உச்சி கைன நிக்குறதுக்கு வந்து சேந்திர மாட்டான் அப்ப வர வர விசாலத் தெనికి வந்துருங்க. ஆடுங்க. நாங்க பொறுப்பறங்க. நல்ல நல்லது. வரங்க நல்லது. வரங்க. நல்லது. ஆ பையன் ஏய் மவன் சீனு ஏய் உரவரக்காரங்க வர நாளுன்னு வீட்ல இருக்க சொன்னா எங்கடா தொலைஞ்சு போன நீ எங்க இல்ல டைலுக்கு இருந்தோம் உக்காந்து யாரு உங்க பொண்ணுக்கு வேண்டியவங்க உம் வர விசாலத்தன்னைக்கு போய் பாத்து வந்துருவோம் எனக்கு கல்யாணம் வேண்டாம் பேசி முடிச்சாச்சே பேசாமாவா என்னால முடியாது என்னடா முடியாது அவன் கண்ணால ஆனவன்

சரி சரி பாவா சாயங்காலம் வரைக்கும் எங்கயும் போகாம தூங்குறதா நான் நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது நல்லதோ கெட்டதோ அது நடக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது ஆனா ஆயிரம் தான் இருக்கட்டும்டா தலை நல்ல பிறந்தவண்ணி வெள்ளிக்கிழமை எதுவுமே வார்த்தை சொல்லலாமா சும்மா ஏதோ சொன்னா சொன்னாப்லயும் நடந்துடுற மாதிரி

வெளிய போலாம் என்னடா என்னடா விஷயம் எனக்கு தனியா இருக்க இருக்க தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்கு வாயில் எனக்கு நல்லா வந்துடும் ஏதாவது ஓரி ஆட்டம்னா அதுக்காக வந்து உசுரை விட்டுறதா கொஞ்சம் வெளியா பேச வீட்டோட காத்துக்கிட்டு இருப்பாங்க இருந்தா இருக்கட்டும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு வெளிய போகாதனால ஒன்னு ஆயிடாது அந்த பையன் ஏதோ மனசு சரியில்லாம உளறிக்கிட்டு இருக்கான் நான் இருப்பேன் ஏதாச்சும் சொல்லி வரட்டுமா இதே வந்து படுத்துறந்தா சந்த கடையில தகராறு எடுத்தானே அவன அடுத்து விட்டாம்பள இதுக்கு முன்ன அவன் வந்தத இல்லையா படுத்தத இன்னைக்கு என்ன புதுசா பழமா பேசுறடா எங்க ஏன் போக்குறா அப்படி மீறி வாசைப்படி தாண்டுதே

மரியாதையா உள்ள நட உயிரே போனாலும் சரி நீ நினைக்கிற மாதிரி நடக்காது பார்க்கலாமா பார்க்கலாமே நல்ல ஒத்தகரம் மாடுங்க ரெண்டாம் என் சொக்க மாதிரி நல்ல தவிட்டு நேரங்க சாயங்காலம் வில பேசி முடிச்சிருவோம் பசிக்குது எதா மிச்சமதி இருந்தா என்னங்க பேச மாட்டேங்கிறீங்க ரொம்ப நேரம் கழிச்சு வந்துட்டேன்னு கோவமா இல்ல இல்ல நீ நல்ல நேரத்துல நேரத்துலதான் வந்திருக்க வா வயிறாரு சோறு போடுற இவராங்க நிக்கிறாரு இனி அவரு போயிடுவாரு நீங்க போங்க நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்கிட்டு தான் வருவேன் நேரம் ஆகும் நீங்க போங்க எவ என்ன சொத்து பொடி கொட்டாளா

உங்க அப்பாவும் நானும் குளிருக்கு ஆளுக்கு ஒரு துப்பட்டு எல்லாம் போறச்சி பறந்துருப்போம் நீங்க ரெண்டு பேரும் குட்டி பேசாசுங்க உங்ககிட்ட மனுஷன் நிமிடம் போடா போ பெத்த வயிறு பச்சி எரிஞ்சா நீ நல்லாவே இருக்க மாட்டேன்